அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை எழுதுங்கள், நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த என்ன ஒரு மந்திரத்தை நாம் எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். எதுக்குமா மற்ற நாட்களை விட இந்த செவ்வாய்க்கிழமைக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய நாள் இல்லையா? அப்போ அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய நாளாக வழிபாடு செய்யப்படுகிறது. அதிலேயும் இந்த செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை. அடுத்த வார செவ்வாய்க்கிழமை மார்கழி ஒன்று. அதனால் நம்மளுக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை எழுதுங்க. நீங்கள் நீண்ட நாட்களாக இந்த ஒரு விஷயத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், இது எப்போ என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது தெரியலை, ஆனால் நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், நானும் எல்லா கடவுள்கிட்டையும் வழிபாடு செய்கிறேன், பூஜைகள் செய்கிறேன், ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் என் லைஃப்பில் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நடக்காத, உங்கள் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களை கூட நடத்தி காட்டக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் எழுதும் பொழுது கண்டிப்பாக சுத்தபத்தமாக தாங்க இருக்கணும். முதல் நாளே வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லைம்மா நான் அந்த பதிவை இப்போ தான் பார்த்தேன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வீடு ஒரு சிலர் வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். அம்மா அந்த பதிவை நான் ரொம்ப லேட்டாக தான் பார்க்குறேன், புதன்கிழமை தான் பார்க்குறேன், வியாழக்கிழமை தான் பார்க்குறேன், வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் இதை நாங்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இந்த செவ்வாய்க்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு பஞ்சமி திதியும் வருது. எட்டு நாற்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பிறகு சஷ்டியும் நம்மளுக்கு வந்துடுது. அப்போது மிக மிக சக்தி வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம், நினைத்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு அன்ரூல் நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன நோட்டாக, ஒரு இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து அது ஒரு முப்பது ரூபாய் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு சின்ன நோட்டாகவே வாங்கிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு இல்லைன்னா பச்சை நிறத்தில் எழுதக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொருள் தான் நம்மளுக்கு வேணும். இப்போது செவ்வாய்க்கிழமையில் மாலை நேரத்தில் நீங்கள் இதை எழுத ஆரம்பிக்கலாம். மாலையில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க. செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, பன்னீர் ரோஜா, இந்த மாதிரி எது கிடைக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. தீபங்கள் நான் எப்பொழுதும் சொல்வது, செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை இல்லையா, அப்போது சட்கோண தீபம் ஏற்றலாம். அது இல்லையா ஆறு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கோங்க. அதற்கடுத்து இந்த நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நோட்டில் ஃபஸ்ட்டு பேஜில் ஓம் முருகா அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை அப்படியே முருகப்பெருமானினுடைய பாதத்தில் வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், இப்போ உதாரணத்திற்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் வேணும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், இப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் என்னவோ அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணி முருகனை சரணாகதி அடைஞ்சு அடைச்சிட்டு நீங்கள் அந்த நோட்டும் பேனாவும் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நினைங்க. முருகா எனக்கு நீதான் இருக்கிற, உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கிறா, நீயே கதின்னு உன்னையே நம்பி இருக்கிற, என்னை நீ கைவிட்டுடாத அப்படின்னு முருகப்பெருமானை மனதார உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் முருகா ஓம் முருகா அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை எழுதுங்க. தொடர்ந்து கண்டினியூஸாக அதை வந்து நூற்றி எட்டு முறை எழுதுங்க. இன்றைக்கி நான் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் எழுதிட்டு அடுத்த நாள் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் எழுதலாமா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். இன்றைக்கி ஒரே நாள்லேயே நூற்றி எட்டு முறை நீங்கள் அதை ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு நூற்றி எட்டு முறை எழுதிட்டு அந்த நோட்டை அப்படியே முருகப்பெருமான் பாதத்தில் வச்சிருங்க. இல்லை ஏ ஃபோர் ஷீட் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அன்ரூல் பேப்பராக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த ஓம் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதிட்டு மறுபடியும் முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை ஒரு முறை சொல்லி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நெய்வேத்தியம் நான் வந்து ஒரு டம்ளர் பால் கூட நீங்கள் வச்சுக்கலாம், சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பால் பாயசம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி இந்த பேப்பரையும் முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுருங்க. அதுக்கும் இங்கே சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டுங்க.
காட்டிட்டு இந்த விஷயம் உங்களுக்கு எப்போ நடக்குதோ அப்போது இந்த பேப்பரை எழு எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நீண்ட நாட்களாக நடக்காத விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடக்கும். மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு எது தெரியும், எது உங்கள் வசதிக்கு இருக்குதோ அதை முருகனை நினைத்து பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது நீங்கள் விரதம் இருந்து செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை விரதமெல்லாம் இல்லைம்மா நாங்கள் பூஜைகள் மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய விருப்பம், உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப அதை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக யாருமே தவற விடாதீங்க. இந்த ஒரு எளிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்ற விஷயங்கள் கூட கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்காக நடத்தி கொடுப்பார். நாம் செய்ய வேண்டியது எல்லாமே அவரை உள்ளன்போடு மனமுருகி பிரார்த்தனை பண்ணுவது மட்டும்தாங்க. அதனால் கட்டாயம் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் நிச்சயம் செஞ்சு பாருங்கள். இதை சுத்தபத்தமாக தான் பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடியது. அதனால் பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்கன்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள், கணவர் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு கூட நீங்கள் இதை தாராளமாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.